ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் பொது தமிழிலிருந்து ஐம்பது வினாக்களும் அதற்கான விடைகளும் தான் பார்க்க போகிறோம். முதல் வினா, வெள்ளி பனிமலையின் மீது உலாவுவோம் அடி மேலே கடல் முழுதும் கப்பல் விடுவோம் என்ற வரிகள் யாருடையது? இதற்கான விடை பாரதியார். First option Bharathiyar. அடுத்து இரண்டாவது வினா, நெய்தல் திணைக்குரிய நிலம் எது? நெய்தல் திணைக்குரிய நிலம் கடலும் கடல் சார்ந்த இடமும் நெய்தல் திணைக்குரியது. Third option. அடுத்து மூன்றாவது வினா, நாட்டுப்புற இயல் ஆய்வு என்னும் நூலினை தொகுத்தவர் யார்? நாட்டுப்புற இயல் ஆய்வு என்னும் நூலினை தொகுத்தவர் சு சக்திவேல். Second option. அடுத்து நான்காவது வினா, போர்க்களத்தில் வெளிப்படும் குணம். போர்க்களத்தில் வெளிப்படும் குணம் வீரம். Third option. அடுத்து ஐந்தாவது வினா, பாலொடு வந்து கூழோடு பெயரும் என்ற பாடல் வரி இடம்பெற்றுள்ள நூல் எது? பாலோடு வந்து கூழோடு பெயரும் என்ற பாடல் வரி இடம்பெற்றுள்ள நூல் குறுந்தொகை. Second option Kurunthogai. அடுத்து ஆறாவது வினா, கொள்வதும் மிகை கொளாது கொடுப்பதும் குறைபடாது என்ற பாடல் வரிகள் இடம்பெற்றுள்ள நூல் எது? கொள்வதும் மிகை கொளாது கொடுப்பதும் குறைபடாது என்ற பாடல் வரிகள் இடம்பெற்றுள்ள நூல் பட்டினப்பாலை. First option Pattinappalai. அடுத்து ஏழாவது வினா, வினா எழுத்துக்கள் எத்தனை? வினா எழுத்துக்கள் ஐந்து. லாஸ்ட் ஆப்ஷன் ஐந்து. அடுத்து எட்டாவது வினா, கவிஞாயிறு என்று அழைக்கப்படுபவர் யார்? கவிஞாயிறு என்று அழைக்கப்படுபவர் தாராபாரதி. Last option Thara Bharathi. அடுத்து ஒன்பதாவது வினா, கலைக்கூடமாக காட்சி தருவது எது? கலைக்கூடமாக காட்சி தருவது சிற்பக்கூடம். First option. அடுத்து பத்தாவது வினா, நாட்டின் சொத்து பாரதியார் என்று கூறியவர் யார்? பாரதியாரை நாட்டின் சொத்து என்று கூறியவர் ராஜாஜி. First option. அடுத்து பதினோராவது வினா, காந்தியடிகளை கவர்ந்த தமிழ் நூல் எது? காந்தியடிகளை கவர்ந்த தமிழ் நூல் திருக்குறள். Second option. அடுத்து பனிரெண்டாவது வினா, காந்தியடிகளிடம் உடை அணிவதில் மாற்றத்தை ஏற்படுத்திய ஊர். காந்தியடிகளிடம் உடை அணிவதில் மாற்றத்தை ஏற்படுத்திய ஊர் மதுரை. Second option Madurai.
அடுத்து பதிமூன்றாவது வினா, வேலு நாச்சியார் சிவகங்கையை மீட்ட ஆண்டு. வேலு நாச்சியார் சிவகங்கையை ஆயிரத்தி எழுநூற்றி எண்பதாம் ஆண்டு மீட்டிருப்பார். Second option. அடுத்து பதினான்காவது வினா, பெயர்ச்சொல் வினைச்சொல் ஆகியவற்றின் தன்மையை மிகைப்படுத்த வருவது எது? பெயர்ச்சொல் வினைச்சொல் ஆகியவற்றின் தன்மையை மிகைப்படுத்த வருவது உரிச்சொல். தேர்ட் ஆப்ஷன் உரிச்சொல். அடுத்து பதினைந்தாவது வினா, கூர் என்பதன் பொருள். கூர் என்பதன் பொருள் மிகுதி. கூர் என்றால் மிகுதி என்பது பொருள். Last option. அடுத்து பதினாறாவது வினா, கன்னி என்பது எத்தனை அடிகளில் பாடப்படும் பாடல் வகை? கன்னி என்பது இரண்டு அடிகளில் பாடப்படும் பாடல் வகை. ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் இரண்டு. அடுத்து பதினேழாவது வினா, மணிமேகலை கையில் இருந்த அமுத சுரபியில் உணவு இட்ட பெண். மணிமேகலை கையில் இருந்த அமுத சுரபியில் உணவு இட்ட பெண் ஆதிரை. Second option Aathirai. அடுத்து பதினெட்டாவது வினா, பெயர்ச்சொல் எத்தனை வகைப்படும்? பெயர்ச்சொல் ஆறு வகைப்படும். லாஸ்ட் ஆப்ஷன் ஆறு வகைப்படும். அடுத்து பத்தொன்பதாவது வினா, கீழ்கண்டவற்றுள் பொருந்தாதது எது? இதில் நன்மை என்பது பொருந்தாதது. கண், கை, இலை இது மூன்றும் சினை பெயர்களில் வரும். நன்மை என்பது பண்பு பெயரில் வரும். அதனால் நன்மை என்பது பொருந்தாது. Last option. அடுத்து இருபதாவது வினா, சுதேசி நாவாய் சங்கம் என்ற கப்பல் நிறுவனத்தை வ உ சி பதிவு செய்த நாள். சுதேசி நாவாய் சங்கம் என்ற கப்பல் நிறுவனத்தை வ உ சி பதிவு செய்த நாள் அக்டோபர் பதினாறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்து ஆறு. அக்டோபர் பதினாறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆறு. Second option. அடுத்து இருபத்தி ஓராவது வினா, நல்வழி எனும் நூலின் ஆசிரியர் யார்? நல்வழி எனும் நூலின் ஆசிரியர் ஔவையார். First option Avvaiyar. அடுத்து இருபத்தி இரண்டாவது வினா, உலகத்தை குழந்தைகளின் கண் கொண்டு பாருங்கள், உலகம் அழகானது, இக்கூற்று யாருடையது? உலகத்தை குழந்தைகளின் கண் கொண்டு பாருங்கள், உலகம் அழகானது, இக்கூற்று யாருடையது? Kailash Satyarthi. First option Kailash Satyarthi. அடுத்து இருபத்தி மூணாவது வினா, ஒரு பொருளின் இயல்பை மிகைப்படுத்தி அழகுடன் கூறுவது எது? ஒரு பொருளின் இயல்பை மிகைப்படுத்தி அழகுடன் கூறுவது உயர்வு நவிற்சி அணி. செகண்ட் ஆப்ஷன் உயர்வு நவிற்சி அணி. அடுத்து இருபத்தி நான்காவது வினா, லிலியன் வாட்சன் எழுதிய நூல் எது? லிலியன் வாட்சன் எழுதிய நூல் விளக்குகள் பல தந்த ஒளி. லாஸ்ட் ஆப்ஷன் விளக்குகள் பல தந்த ஒளி. அடுத்து இருபத்தி ஐந்தாவது வினா, கப்பல் பறவை எவ்வளவு தூரம் வரை தரையிறங்காமல் பறக்கும்? கப்பல் பறவை நானூறு கிலோமீட்டர் வரை தரையிறங்காமல் பறக்கும். Second option. அடுத்து இருபத்தி ஆறாவது வினா, கற்றோருக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு என்ற வரிகள் இடம்பெற்றுள்ள நூல் எது? கற்றோருக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு என்ற வரி இடம்பெற்றுள்ள நூல் மூதுரை. தேர்ட் ஆப்ஷன் மூதுரை. அடுத்து இருபத்தி ஏழாவது வினா, காந்தியடிகள் யாருடைய அடிநிழலிலிருந்து தமிழ் கற்க வேண்டும் என விரும்பினார்? காந்தியடிகள் உவேசாவின் அடிநிழலிலிருந்து தமிழ் கற்க வேண்டும் என விரும்பினார். Second option. அடுத்து இருபத்தி எட்டாவது வினா, ஔ என்னும் எழுத்தில் இணை எழுத்து எது? ஔ என்னும் எழுத்தின் இணை எழுத்து உ. ஔ என்ற எழுத்துக்கு உ என்ற எழுத்து இணை எழுத்து. Last option. அடுத்து இருபத்தி ஒன்பதாவது வினா, உலகிலேயே முதன் முதலாக ரோபோவிற்கு குடியுரிமை வழங்கிய நாடு எது? உலகிலேயே முதன் முதலாக ரோபோவிற்கு குடியுரிமை வழங்கிய நாடு Saudi Arabia. First option Saudi Arabia. அடுத்து முப்பதாவது வினா, கீழ்கண்டவற்றில் புறச்சுட்டு எது? கீழ்கண்டவற்றில் இம்மலை என்பது புறச்சுட்டு. இம்மலை தேர்ட் ஆப்ஷன். அடுத்து முப்பத்தி ஓராவது வினா, சிங்க மராட்டியர் கவிதை கொண்டு சேரத்து தந்தங்கள் பரிசளிப்போம் என பாடியவர் யார்? சிங்க மராட்டியர் கவிதை கண்டு சேரத்து தந்தங்கள் பரிசளிப்போம் என பாடியவர் பாரதி. Second option Bharathi. அடுத்து முப்பத்தி இரண்டாவது வினா, சுட்டெழுத்துக்கள் எத்தனை வகைப்படும்? சுட்டெழுத்துக்கள் மூன்று வகைப்படும். ஆ, இ, உ. சுட்டெழுத்துக்கள் மூன்று வகைப்படும். அடுத்து முப்பத்தி மூணாவது வினா, நானிலம் பிரித்தெழுதுக. நானிலம் நான்கு கூட்டல் நிலம் என பிரியும். செகண்ட் ஆப்ஷன் நான்கு கூட்டல் நிலம். அடுத்து முப்பத்தி நான்காவது வினா, பாடுபட்டு தேடிய பணத்தை புதைத்து வைக்காதீர் என்று கூறியவர்? பாடுபட்டு தேடிய பணத்தை புதைத்து வைக்காதீர் என்று கூறியவர் ஔவையார். Second option Avvaiyar. அடுத்து முப்பத்தி ஐந்தாவது வினா, எனைத்தானும் எஞ்ஞான்றும் யார்க்கும் மனத்தானம் மானஞ் செய்யாமை தலை. செகண்ட் ஆப்ஷன் எனைத்தானும் எஞ்ஞான்றும் யார்க்கும் மனத்தானம் மானஞ் செய்யாமை தலை.
செகண்ட் ஆப்ஷன் தலை. அடுத்து முப்பத்தி ஆறாவது வினா, தீர்க்கதரசி என்னும் நூலை எழுதியவர் யார்? தீர்க்கதரசி என்னும் நூலை புவியரசு எழுதியிருப்பார். செகண்ட் ஆப்ஷன் புவியரசு. அடுத்து முப்பத்தி ஏழாவது வினா, கீழ்கண்டவற்றுள் எஸ் ராமகிருஷ்ணன் எழுதிய நூல்களில் பொருந்தாதது எது? உபபாண்டவன், காதாவிலாசம், தேசாந்தரி. இது மூன்றும் எஸ் ராமகிருஷ்ணன் எழுதிய நூல்களில் வரும். கதை சொல்லும் கலை என்பது தவறு. கதை சொல்லும் கதை அப்படிங்கிறதா சரி. கலைன்னு கொடுத்திருக்கிறதுனால பொருந்தாதது லாஸ்ட் ஆப்ஷன். அடுத்து முப்பத்தி எட்டாவது வினா, மொழியின் முதலிலும் இறுதியிலும் வரும் வினா எழுத்து எது? மொழியின் முதலிலும் இறுதியிலும் வரும் வினா எழுத்து ஏ. Third option A. அடுத்து முப்பத்தி ஒன்பதாவது வினா, நிலையான செல்வமாக திருவள்ளுவர் குறிப்பிடுவது எது? நிலையான செல்வமாக திருவள்ளுவர் ஊக்கத்தை குறிப்பிடுகிறார். ஊக்கம், தேர்ட் ஆப்ஷன். அடுத்து நாற்பதாவது வினா, மற்போரில் சிறந்த மன்னன் யார்? மற்போரில் சிறந்த மன்னன் மாமல்லன். First option. அடுத்து நாற்பத்தி ஓராவது வினா, உதித்த என்ற சொல்லின் எதிர்ச்சொல். உதித்த என்ற சொல்லின் எதிர்ச்சொல் மறைந்த. ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் மறைந்த. அடுத்து நாற்பத்தி இரண்டாவது வினா, வான் தோன்றி வழி தோன்றி நெருப்பு தோன்றி இவ்வரிகளின் ஆசிரியர் யார்? வாணிதாசன். வான் தோன்றி வழி தோன்றி நெருப்பு தோன்றி இவ்வரிகளின் ஆசிரியர் வாணிதாசன். Third option. அடுத்து நாற்பத்தி மூன்றாவது வினா, பூதளம் என்ற சொல்லின் பொருள். பூதளம் என்றால் பூமி என்பது பொருள். Last option. அடுத்து நாற்பத்தி நான்காவது வினா, கவிமணி தேசிக விநாயகனார் எத்தனை ஆண்டுகள் பள்ளி ஆசிரியராக பணியாற்றினார்? கவிமணி தேசிக விநாயகனார் முப்பத்தி ஆறு ஆண்டுகள் பள்ளி ஆசிரியராக பணியாற்றினார். Last option. அடுத்து நாற்பத்தி ஐந்தாவது வினா, மக்களுக்கு செய்யும் பணியே இறைவனுக்கு செய்யும் பணி என வாழ்ந்தவர் யார்? மக்களுக்கு செய்யும் பணியே இறைவனுக்கு செய்யும் பணி என வாழ்ந்தவர் அன்னை தெரசா. Second option. அடுத்து நாற்பத்தி ஆறாவது வினா, வானை அளப்போம் கடல் மீனை அளப்போம் என பாடியவர் யார்? வானை அளப்போம் கடல் மீனை அளப்போம் என்று பாடியவர் பாரதியார். First option Bharathiyar. அடுத்து நாற்பத்தி ஏழாவது வினா, ஔடதம் என்னும் சொல்லின் பொருள். ஔடதம் என்றால் மருந்து என்பது பொருள். தேர்ட் ஆப்ஷன் மருந்து.
அடுத்து நாற்பத்தி எட்டாவது வினா, கடல் நீர் ஆவியாகி மேகமாகி பின் குளிர்ந்து மீண்டும் மழையாக பொழிவதை கூறும் இலக்கியம் எது? கடல் நீர் ஆவியாகி மேகமாகி மீண்டும் குளிர்ந்து மழையாக பொழிவதை கூறும் இலக்கியம் பரிபாடல், கார் நாற்பது, திருப்பாவை. இவை அனைத்துமே வரும். Last option. அடுத்து நாற்பத்தி ஒன்பதாவது வினா, எல்லா உயிர்களிடத்தும் அன்பு செலுத்துதல் என்பது? எல்லா உயிர்களிடத்தும் அன்பு செலுத்துதல் என்பது மனிதநேயம். Third option. அடுத்து ஐம்பதாவது வினா, கீழ்கண்டவற்றுள் பொருந்தாதது எது? வேளாண்மை கலித்தொகை என்பது சரி, பாம்பு குருத்தொகை என்பதும் சரி, அரசு திருக்குறள் என்பதும் சரி, அன்பு அகநானூறு என்பது தவறு. அன்பு என்பது திருக்குறளும் தொல்காப்பியம். அன்பு அப்படிங்கிறது திருக்குறள் மற்றும் தொல்காப்பியம் அப்படிங்கிற நூலில் தான் வரும். அகநானூறு அப்படிங்கிறதுனால லாஸ்ட் ஆப்ஷன் தவறு. ஓகே, இதோட பார்த்தீங்க அப்படின்னா தமிழிலிருந்து ஐம்பது வினாக்களும் அதற்கான விடைகளும் பார்த்தாச்சு. Thank you.